இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தம்பதிகள், அதாவது கணவன் மனைவி இருவரும் பிரிவது ஏன் என்ற ஒரு விஷயந்தான். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அதாவது நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்ற அளவுக்கு இருப்பாங்க. அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தராமல் இருப்பாங்க, ஒரு பாசத்தோடு இருப்பாங்க. அந்த கால சூழல் இப்போ என்னோட எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அனுபவத்தை தான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இப்போ போன வாரம் ஒரு ஜாதகம் வந்தது. அந்த பொண்ணு பாவம் எங்கே இருக்குது, கனடாவில் இருக்காங்க, படிக்கிறாங்க. இது இப்போ நடந்தது, போன வாரம் தான் மீட் பண்ணி திருப்பி இப்போ ஃபாரின் போயிருக்காங்க. அவங்களுக்கு குழந்த இருக்குது ரெண்டு. அதாவது கணவன் வந்து எங்கே இருக்காரு, அபுதாபியில் இருக்கார். இவங்க எங்கே இருக்காங்கன்னா கனடாவில் இருக்காங்க. இவங்க பையன் இருக்கான்ல, அவன் எங்கே இருக்கான்னா சென்னையில் இருக்கான். அவங்க அதாவது பொண்ணோட அம்மா வீட்டில், ஐ மீன் பாட்டி வீட்டில் படிக்கிறான். LKG UKG. 2 இயர்ஸாக வந்து 2 வருடங்களாக இங்கே வந்து இவ்வாறு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு நாட்டில் இருக்காங்க. அப்படியே தெரிச்சு தூக்கி போடுவாங்கல்ல, இங்கே ஒருத்தரை தூக்கி போட, அங்கே ஒருத்தரை தூக்கி போட, இந்த பக்கம் ஒருத்தவங்க தூக்கி போட சொல்லிட்டு பிரிக்க வச்சு அது எப்பேற்பட்ட ஒரு கிரக நிலையாக இருந்தால் இப்படியெல்லாம் பாதிக்கும். அவங்க வந்து இப்போ ஜாதகம் பார்த்து முதல்ல எங்கள் குடும்பத்தோடு நான் இருக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டேன். என் பையனோட நான் வாழ முடியல, அவன் குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறாங்க, என் குழந்தையோட வாழ முடியல. ஏன்னா கனடாவில் போய் எக்ஸ்ட்ரா மேல் படிப்புக்காக அவங்க படிக்க போயிருக்காங்க. இவர் அபுதாபியில் வேலையில் இருக்கிறனால அவர் அங்கே போய் இருக்க முடியாது. அது மாதிரி இந்த கணவன் மனைவி விஷயத்தில் அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுதுன்னா, மேடம் இது மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு. ஏன்னா கணவரை பார்க்கவும் முடியல, குழந்தையும் பார்க்க முடியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவரும் வந்து தன்னுடைய குழந்தையும் பார்க்க முடியல, மனைவியும் பார்க்க முடியல. ஆனால் என்ன விஷயம், இவர் வந்து தொழில் செஞ்சிட்ருக்காரு. எங்கே ஒர்க் பண்ணுற இடம் அபுதாபி, அவங்க இருக்கிற இடம் வந்து கனடாவில் போய் மேல் படிப்பு படிக்கிற. ஏன்னா ரெண்டு பேரும் இன்றைக்கி சம்பாரிச்சாதான் குடும்பம் நடத்த முடியுன்ற ஒரு சூழல் வந்ததுனால சரி மேல் படிப்புக்காக கனடாக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைக்கு என்ன பண்ண முடியும், ஏன்னா கணவர் வந்து குழந்தைய பார்த்துக்க முடியாதுல்ல, பொதுவாக பார்த்துக்க முடியாதுன்னா அம்மா பார்த்துக்கிற மாதிரி வராது இல்லையா? அதனால பாட்டி வீட்டில் அம்மம்மா கிட்ட கொடுத்து வளர்க்குறாங்க. ஸோ அப்போ எதற்காக இதை சொல்ல வரேன்னா, அவங்க வந்து மீண்டும் சேருவோமா அந்த குடும்பம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. எனக்கு இப்போ பணம் காசே முக்கியம் இல்லை மேடம், உறவுகள் தான் முக்கியம் அப்படின்றாங்க. சரி என்ன இதில் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது 3 பேருடைய ஜாதகத்தையும் நான் எடுத்து பார்த்தேங்க. பார்க்கும்பொழுது அவங்களுடைய கணவருடைய ஜாதகப்படியும் அவரை அந்த வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும்னு ஒரு யோகம் இருக்குது. இங்கே வந்து கன்னி லக்னம் கடகராசி, இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்க வேண்டுன்ற ஒரு விஷயம். அது கணவருடைய இருந்திருக்கலாமே, ஏன் இருக்க முடியல அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு தசை புத்தி இருக்குல்ல, ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ படிப்புக்காக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும்ன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பிரிவினை சொல்லுவாங்க இல்லையா, பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த காமிக்குது ஜாதகத்தில். அப்படி காமிக்கும் பொழுது தன்னோட குழந்தைய வந்து விட்டு இருக்கிற அளவுக்கு, ஏன்னா இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கணவருடைய ஜாதகம், மனைவியோடைய ஜாதகம், இவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்கு இல்லையா, குடும்ப தோஷம், அதாவது என்ன சொல்லுவோம் இல்லையா, நாகதோஷம், இது மாதிரி தோஷங்கள்லாம் இருக்குது. இந்த தோஷத்தினால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே வந்து குடும்பம்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல எல்லாமே சேர்ந்து அன்பாக நல்லபடியாக சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறத ஒரு குடும்பம்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருமே சண்டை வரும், இருந்தாலும் விட்டுட்டு போக மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். டிவோர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. ஆனால் இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயத்த காமிக்குது. அதனால தான் என்னவோ இயற்கையாகவே அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எப்படியா இருந்தாலும் பிரிஞ்சிருக்கணும்னு விதி இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் இருக்குல்ல, வெளிநாட்டில் இருந்தாலும் நீ சாப்பிட்டியான்னு சொல்லி சாப்பிட்டு கேட்டுட்டு தான் இவர் சாப்பிடுவாராம். அதே மாதிரி அவங்க வந்து தான் பையன் எப்படி இருக்கான்னு கேட்டுட்டு பையன் மேலேயே சிந்தனை இருக்கும்ல, குழந்தை என்ன பண்ணுறான், அவன் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கானா, அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம், ஒரு வீடியோ காலை பேசிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்களும் சாப்பிட்றாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. அந்த ஜாதகத்தினுடைய கிரக தோஷங்கள் என்ன பண்ணுதுன்னா பிரிக்க வைக்கணும், அதை டிவோர்ஸ் ஆக்க வைக்கணுன்றது பார்த்துருக்கு. இவங்களுடைய அன்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு அன்பும் இவங்க உண்மையாக ஒரு கடவுளோட பக்தியோ என்னவோ ஒரு சில விஷயங்கள்னால இது ஒரு பரிகாரமாக பிரிஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? எப்படி பார்த்தா டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சு போகணும், அது இந்த வாயிலாக இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே, புரியுதுங்களா? இப்போ வந்து இதற்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து மாங்கல்ய தோஷம்லாம் சொல்கிறாங்களே, இப்போ வந்து கணவன் இருக்க மாட்டாங்க, இறந்துருவாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குன்னா, அப்படி இருந்தால் அந்த மாங்கல்ய பலம் நல்லா இருக்குது. அப்போ என்ன ஆகும், கணவர் வந்து உயிரோடு இருந்தாகணும்னு விதி. அந்த அம்மா ஜாதகப்படி கணவர் உயிரோடு இருந்தாகணும். ஆனால் அந்த அவருடைய ஜாதகப்படி அவருக்கு வந்து ஆயுள் பலம் ரொம்ப கம்மி அப்படின்னும் பொழுது எப்படி இது மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கும்பொழுது ஒர்க் அவுட் ஆகணும். ஏன்னா ரெண்டுமே வேலை செய்யணும். ஆனால் அவர் கோமா ஸ்டேஜில் படுத்து இருக்காருங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு வந்து மாங்கல்ய பலம் இருக்குது, ஏன்னா அவர் உயிரோட தானே இருக்கார், அது ஒரு விஷயம். ஆனால் இவங்களுக்கு கோமா ஸ்டேஜ், அது மாதிரி அவர் இருந்தால் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி அவர் இருக்கார். அதே மாதிரி தான் வெளிநாட்டிற்குன்னு போகிறாங்க இல்லையா, அது ஒரு பெரிய ஒரு தோஷம் கழிதல் தான் நான் சொல்லுவேன். கடல் விட்டு கடல் தாண்டுதல் இருக்குல்ல, அது ஒரு பெரிய தோஷத்தை வந்து நம்ம பரிகாரமாகவே எடுத்துக்கலாங்க. வெளிநாட்டிற்கு போயிட்டு வந்தவங்களாம் பாருங்களேன், நிறைய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். அப்படி போயிட்டு வரும்பொழுது அந்த கடல் தாண்டுற ஒரு யோகம் அந்த மாதிரி போயிட்டு வராங்கல்ல, அது ஒரு பெரிய பரிகாரம்.
அதனால் கவலைப்பட வேணாம். இது மாதிரி பிரிஞ்சிருக்கும். அதே ஒரு பையன் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறான் அப்படின்னா அவங்க ஜாதகப்படியே இருக்கும். இந்த ராகு தசைலாம் வந்து என்ன பண்ணுன்னா அப்படியே கொண்டு போய் வெளியே விட்டுடும். ஹாஸ்டல்லையே சின்ன வயசுலேருந்து எல்கேஜிலேருந்தே ஒருத்தர் வந்து ஹாஸ்டல்லையே தாங்க படித்தேன். இப்பயும் வந்து நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன். அம்மா அப்பா வந்து வெளியூரில் தான் இருக்காங்க. பிறந்ததுலேருந்தே அம்மா அப்பா வந்து லீவுக்கு போய் பார்த்துட்டு வருவாங்கள்ல, இப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் ஓட்டிகிட்ருக்காரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வந்து மனைவியோட கூட இருக்கார் கண்டினியூட்டியாக. அம்மா அப்பா கூட இருக்க முடியல. சம்பாரித்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு வந்து பணம் அனுப்புறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அப்போ இதுக்கு என்ன காரணம்னா அந்த தசா புத்திகள் 3 பேருக்குமே அந்த கிரகங்களுடைய தசா புத்தி இருக்கு இல்லையா? இவங்களுக்கும் ராகு அவங்களுக்கும் ராகு அப்படின்னு போதெல்லாம் என்ன ஆகும், அவ்வளோ பிரச்சனைகள் அவங்க வந்தாகணும். கடவுளோட புண்ணியத்தில் இடமாற்றங்கள் மட்டும்தான் வந்துடுது. இது ஒரு பெரிய பரிகாரம். என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு பிரிஞ்சு இருக்க வாழ்கிற மாதிரி தான். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போகிறது, அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போகிறாங்க இல்லையா? இப்போ சொல்லுவாங்க இல்லையா, மனைவி வந்து வீட்டில் இருப்பாங்க, கணவன் வந்து துபாய்க்கு போயிட்டாங்க, கல்யாணம் ஆன 1 இயர்லேயே போயிடுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, 3 மாதத்துலேயே போயிருப்பாங்க. ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகிருப்பாங்க, அவங்க கிளம்பி போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சவுதிக்கு போயிட்டாங்கன்றாங்க. நிறைய பேர் நான் பார்த்துட்ருக்கேன். அது அவங்க ஜாதகத்தில் பார்த்தாலும் கணவன் மனைவியோட பிரச்சனையாக இருக்கணும்னு ஒரு கட்டம் இப்போ இருக்கும். அது கடவுள் புண்ணியத்தில் அவங்கள வந்து அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம தூரமாக இருந்தால் சண்டை வருமா? நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த சண்டை வரும். என்ன இது பண்ணால் அது பண்ணால் சின்ன சின்ன விஷயங்கள் கேட்பாங்க. இருந்தாலும் வந்து கூட இருந்து சண்டை போடுற மாதிரி இருக்காது. தூரமாக இருக்கும்போது சண்டைகள் எவ்வளவோ மறைஞ்சிருக்கும். ஸோ டைவர்ஸ் ஆகணுன்ற ஒரு விதி இருக்கிறது வந்து இது ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்க. என்ன மேடம் இது மாதிரி ஆகுது, இது மாதிரி விஷயங்கள் இருக்குது, அப்போ எப்போ தான் நாங்கள் குடும்பத்தோடு சேருவோன்றதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சில பரிகாரங்க செய்வோம் இல்லையா? ஸ்லோகங்கள் படிக்க சொல்கிறோம், ஆகர்ஷண இது சக்தி சொல்லுவோம், வசிய மந்திரம்னா கணவன் மனைவி வசியமாக இருக்கிறதுக்கு உண்டான மந்திரங்கள் சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் படிக்கிறது. சுவாமியை வந்து அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவங்கள வழிபடுங்க நான் சொல்லுவேன். ஏன்னா சொல்லுவாங்க, சிவனின் வந்து தன்னுடைய உடலில் ஒரு அங்கத்தை பாதியாகவே, உடலிலேயே தன்னுடைய மனைவியை பாதியாக வச்சுருக்காங்க. அதான் அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க. அந்த சுவாமியை நீங்கள் வந்து வழிபடும் பொழுது இவ்வாறு பிரிந்திருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு விஷயமும் வருது. இதுவே வந்து விவாகரத்துக்காக இந்த வழக்குகள் போயிருக்காங்க இல்லையா கோர்ட்டுக்கு, அவங்கள ஒருத்தவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும், ஏன்னா ஒரு சிலர் வந்து ரெண்டு பேருமே சண்டை போட்டு பிரியதுன்றவங்க ஒரு பக்கம் இருக்குது. ஒரு சிலர் வந்து இல்லை அவர் கூட தான் வாழ்ந்தாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம்பிடிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை நான் அவங்க காலையாவது விடுறேன் எனக்கு, அதாவது டைவர்ஸும் தர மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு கல்யாணமும் அவங்க பண்ணிக்க மனசு வராது.
ஒரு சிலருக்கு குழந்தையனால கூட மனசு வராமல் இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு அவர் கூட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தியாகவும் இன்றைக்கி இருக்கவங்க இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் சுவாமியை வந்து கும்பிடுங்க. ரொம்ப நிறையா விஷயங்கள் மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யணுங்க. முக்கியம் வந்து என்னென்னா நம்பிக்கை, அது ரொம்ப அவசியம். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஏதோ சாதாரண அவங்க சொன்னாங்களே போனோமே அப்படின்னு வரக்கூடாது. முழு மனதோடு, அதாவது ஆத்மார்த்தமாக நீங்கள் சுவாமி கிட்ட சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவர் மனம் உகந்து சொல்லிடுவாருங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த கணவன் மனைவி பிரிவினைக்கு சுவாமியை கும்பிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோகினி மந்திரங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வசிய மந்திரம் நீங்கள் நெட்லேயே இப்போ கூகுள்லேயே எல்லாமே வந்துருச்சுங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சொல்லுவாங்க இல்லையா, வசி வசி நாம, அது மாதிரி விஷயங்கள்லாம் படிங்க. அதே மாதிரி அபிராமி அந்தாதியில் கூட சில மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் படிக்கும்போதுனா கணவன் மனைவி இந்த ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. ஒருத்தவங்க வந்து உடக்கு முடக்கம் இருந்தால் கூட இன்னொருத்தவங்க வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ரப்பர் பேண்ட் இருக்குது, ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு பக்கம் இழுத்து ரெண்டு பக்கமும் இழுத்துனா பிஞ்சிடும், உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் இழுக்கும் போது இன்னொரு பக்கம் போயிடணும், அவர் கூடயே பின்னாடியே போகணும், அப்போ தான் அது நிற்குன்ற மாதிரி தான் வாழ்க்கையும். ஃப்ளெக்சிபிள் அப்படின்வாங்க இல்லையா, விட்டு கொடுத்து சொல்லுது. நீ கோச்சிட்டேன்னா நான் வந்து இறங்கி பேசணும், நான் கோச்சிட்டேன்னா நீ வந்து இறங்கி பேசணுன்றது அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருமே நல்லவங்களா இருப்பாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல மனசு இருக்கும், உதவி செய்யன்ற எண்ணங்கள் இருக்கும், நல்ல அருமையான குழந்தைங்களாக ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனசில் வந்து இந்த ஈகோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவள் வந்து முதல்ல பேசட்டும், அவன் வந்து முதல்ல பேசட்டும், அவள் என்ன கோச்சிட்டாளா, அவள் என்ன ஃபோன் எடுக்கலையா, இது மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் தயவு செஞ்சு தள்ளி போட்டுட்டு நமக்குள்ளே என்ன ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கணும். கணவன் மனைவின்றது ஈர் உடல் ஓர் உயிர் மாதிரி நினைக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையை வந்து அழகாக செலுத்த முடியும். இப்போ இந்த அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னா அதற்கு நம்ம அடுத்த சொல்யூஷன்ஸ் பார்க்கலாம். ஆனால் இது மாதிரி எந்த விஷயமும் இல்லாமல் தவறான நடத்தைகளும் ஈடுபடாத ஒரு ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பிரிவினை மிக மிக அபத்தமானதுன்னு நான் சொல்லுவேன். சரிங்க, வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.